Hi friends, welcome to Selvi Ruby channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிற ரெசிபி இறால் பிரியாணி. 1 கிலோ இறால் பிரியாணி சீரக சம்பா ரைஸில் பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இறால் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அரை கிலோ பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். 300 கிராம் தக்காளி, 6-7 பச்சை மிளகா, லெமன், புதினா ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். 1 கிலோ இறாலை நல்லா சுத்தமாக உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. தண்ணி எதுவும் இல்லாமல் இந்த இறாலை மேக்னேட் பண்ணி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுறலாம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்க்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன், மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது நம்ம வீட்டில் அரைச்ச காரப்பொடி. இது கடையில் வாங்கின சில்லி பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கலருக்கு காஷ்மீரி சில்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஆஃப் லெமன் சேர்த்து ஆஃப் லெமன் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த இறாலில் உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதை 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வச்சா போதும். பிரியாணியில் சேர்க்கும்போது இது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ பெரிய பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு 10-15 வருஷமாக என்கிட்ட இருக்குது. இந்த பாத்திரத்தில் பிரியாணி செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன், நெய் விட்டுருக்கேன். இப்போது ஹோல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்கேன். இது நல்லா வெடித்து வரவும் கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டோம்னா பிரியாணிக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் பிரியாணியோட டேஸ்ட்டே வந்து நமக்கு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க. வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. காரத்துக்கு 5-6 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். டேஸ்ட்டுக்கு புதினா, புதினா கொத்தமல்லி இல்லாமல் பிரியாணியே கிடையாது. புதினா கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கட்டும். அதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கிறேன். இந்த இறால் பிரியாணி ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி Selvi Ruby சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு தேவையான மசாலா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சீரகம் கொஞ்சம், சீரகப்பொடி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி வந்து எந்த அளவுக்கு நம்ம ஸ்மூத்தாக ஃப்ரை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இந்த மசாலாலாம் நல்லா கம்பைன் ஆகி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பவும் நான் கொஞ்சம் காரப்பொடி சேர்த்துட்டு கல் உப்பு சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டே வந்து தனியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக பிரியாணிக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் நம்ம வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணது, அது ஒரு 2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் குட்டி ஸ்பூனில். மீதி இருக்கிற தயிரையும் நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரணும். நம்ம விட்ட எண்ணெயும் நெய்யும் வெளியே பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போது நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க ஃப்ரானை கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா மசாலாவிலையும் எல்லா பக்கமும் ஈவனாக படுற மாதிரி மசாலாவில் சேர்த்துக்கலாங்க. ஃபிஷ் மார்க்கெட் போகும்போது ஃப்ரான் வந்து நல்லா கிடச்சிச்சிங்க. ஃபிஷ்ஷு தான் வாங்கி குழம்பு வைக்கணும்னு போனேன். ஆனால் ஃபிஷ்ஷு எனக்கு கிடைக்கல. ஃப்ரான் வந்து நல்லா சூப்பராக பெரிய பெரிய ஃப்ரானாக இருந்தது. அதனால் ஓகே இன்றைக்கி பிரியாணி தான் அப்படின்ட்டு கடையிலே முடிவு பண்ணிட்டேன். வீட்லேயும் வந்து சரி உங்களோடையும் இந்த பிரியாணியை ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஃப்ரான் போட்டு லேசாக குக் பண்ணால் போதும். இப்போ பழையபடி கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கிறேன். பிரியாணிக்கு வந்து லெமனும் கர்டும் கம்பல்சரி சேர்த்துக்கணுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து இறால் நல்லா வெந்திருக்கு.
இந்த ஸ்டேஜில் நான் ஆல்ரெடி 1 கிலோ சீரக சம்பா அரிசியை கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த ரைஸை வந்து நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த ஊற வச்ச தண்ணியிலையும் ப்ரான்லேருந்து வர தண்ணியிலையும் இந்த அரிசி கொஞ்ச நேரம் குக் ஆகட்டும். இந்த மசாலாவோட இந்த அரிசியை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. 1 கிலோ சீரக சம்பா அரிசிக்கு 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு 4 டம்ளர் மொத்தம் அரிசியை ஊற வச்சுக்கிட்டேங்க. 4 டம்ளர் தனியாக அளந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். மொத்தம் 8 இல்லை 8.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேங்க 1 கிலோ பிரியாணிக்கு. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி, ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு திறந்துருக்கேன். இப்போ பாருங்கள், அரிசி வந்து முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் மசாலா நல்லா சேர்ந்து ஈவனாக வரும். மற்ற நம்ம சிக்கன் மட்டன் பிரியாணி செய்யும்போது தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்ப்போம். இதுக்கு அப்படி சேர்க்கக்கூடாது. நம்ம ப்ரான் வந்து மசாலாவோடு நம்ம சேர்த்து வதக்கும் போதே அரிசியும் சேர்த்து ஃபைனலாக தண்ணி ஊற்றி தம் போட்டு இறக்கிடணுங்க. நான் தோசைக்கல் வச்சு தம் போட்டேன். ஒரு 20 நிமிஷத்தில் நல்லா பர்ஃபெக்டான ஹோம் ஸ்டைல் இறால் பிரியாணி ஈஸியாக பண்ணிட்டேன் பாருங்கள். இந்த பிரியாணி வந்து ஹோட்டலில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காதுங்க. நம்ம வீட்டில் சூப்பராக ஈஸியாக பண்ணிடலாம். பக்கத்தில் என் தம்பி ஒய்ஃபும் நானும் சேர்ந்து பண்ணிகிட்ருந்தோம். இந்த வீடியோ எடுத்து ஆல்ரெடி வந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. இப்போ தான் உங்களோட நான் ஷேர் பண்ண முடிஞ்சது. பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வாங்க நம்ம வீட்டுக்கு ப்ரான் பிரியாணி சாப்பிட்லாம். இதுக்கு நான் ரைத்தா பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக இறால் தொக்கும் பண்ணேன். அதை உங்களோட வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் செல்வி ரூபி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பிரியாணி வந்து சர்வ் பண்ணி சூடு தாங்க முடியலங்க. கண்டிப்பாக இந்த பிரியாணியை ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.